தவெக துவங்கிய முதல் மாநாட்டிலேயே அரசியல் எதிரியாக திமுகவையும் கொள்கை எதிரியாக பாஜகவையும் விஜய் அறிவித்தார். ஆனாலும் கடந்த ஜூன் மாதம் வரை விஜயை தங்கள் கூட்டணியில் இணைக்க வேண்டும் என்றும் தமிழக பாஜக தீவிரமாக முயன்று பார்த்தது. நயினார் நாகேந்திரன், தமிழிசை சவுந்தரராஜன், அண்ணாமலை உட்பட பலரும் நேரடியாகவே விஜய்க்கு அழைப்பு விடுத்து பார்த்தனர். ஆனால் விஜய் கடைசி வரை பிடி கொடுக்கவே இல்லை. அதன் பிறகே விஜயும் தவெகவையும் பாஜகவினர் கடுமையாக விமர்சிக்க தொடங்கினர். சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதங்கள் மட்டுமே இருப்பதால் விஜய்க்கான ஆதரவு அதிகரித்துக் கொண்டே சென்றது. ஒரு கட்டத்தில் நடுநிலை வாக்காளர்களை விஜய் கவரத் தொடங்கியதை அனைத்து கட்சிகளும் உணர்ந்தனர். இந்நிலையில் கரூரில் விஜய் மேற்கொண்ட பிரச்சார கூட்டத்தில் சிக்கி நாற்பத்தி ஒன்று பேர் உயிரிழந்தனர். இதனால் தவெகவுக்கு சிக்கல் எழுந்தது. டெல்லியின் உதவியை நாட சி டி ஆர் நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுனா இருவரும் முயன்றனர். அதன் பின் ஆதவ் அர்ஜுனா டெல்லிக்கு கமாண்டோ பாதுகாப்புடன் தனி விமானத்தில் பயணித்தார். கரூர் விவகாரத்தில் திமுக விஜய்க்கு எதிராக கடும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அவரது நிர்வாகிகளை கைது செய்து வருகிறது. விஜயும் கைது செய்யப்படலாம் என்று கூறப்படும் நிலையில் அவரை பாஜக மேலிடம் ஆதரித்து காப்பாற்றி வருவதாக கூறப்படுகிறது. பாஜக ஆதரவு என கரூர் விவகாரத்துக்கு பிறகு கட்டமைக்கப்பட்டு வருகிறது. தவெக எந்த கூட்டணியும் இல்லை என்று அறிவித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தனித்து போட்டியிடும் என்று அறிவித்தது. ஆனால் கரூர் விவகாரத்தால் திமுகவின் அதிரடி செயல்பாடுகளால் ஆடிப்போய்விட்டார் விஜய். அவருக்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமாக அமித்ஷா தொடர்பு கொண்டு நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என தெரிவித்த பிறகு தனித்து நிற்கும் விஜயின் மனநிலை மாறிவிட்டதாக கூறப்படுகிறது. திமுகவின் நடவடிக்கைகளை ஒற்றை கட்சியாக சமாளிக்க முடியாது என்கிற முடிவுக்கு விஜய் வந்துள்ளதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே திமுகவை எதிர்க்கும் அனைவரையும் ஒன்றிணைக்க பாஜக திட்டமிட்டு வருகிறது. அதன்படி கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு பிறகு பாஜக சார்பில் தவெக தரப்பு நெருங்கி வருவதாக கூறப்படுகிறது. தவெக நிர்வாகிகளுடன் ஆடிட்டர் குருமூர்த்தி ஆலோசனை நடத்தியதாக தகவல் வெளியானது. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்திலும் பாஜக தரப்பில் விஜய்க்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்தனர். அண்ணாமலை முதல் இந்த சம்பவத்தை பற்றி விசாரணை நடத்த அமைக்கப்பட்ட பாஜக எம்பிக்கள் குழு வரை தவெகவுக்கு ஆதரவாக தமிழ்நாடு அரசு மற்றும் காவல்துறையை விமர்சனம் செய்தனர். இந்த சம்பவத்தை பயன்படுத்தி தவெகவை தங்களின் கூட்டணிக்கு கொண்டு வர பாஜக சகல வழிகளையும் கையாண்டு வருகிறது. அதற்கு காரணம் தமிழ்நாட்டில் பாஜக எடுத்த கருத்து கணிப்பை என்கிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் பாஜக சார்பாக எடுக்கப்பட்ட கருத்து கணிப்புகளில் விஜய்க்கு சுமார் பதினைந்து சதவிகிதம் வரை மக்களின் ஆதரவு இருக்கும் என்று தெரிய வந்திருக்கிறது.
இதனை தேர்தல் ஆலோசகர்கள் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் பார்வைக்கு கொண்டு சென்றுள்ளனர். இதனால் அமித்ஷாவும் ஆச்சரியமடைந்து கூட்டணிக்குள் தவெகவை கொண்டு வர முயற்சிப்பதாகவும் கூறப்படுகிறது. கரூர் சம்பவத்தை பெரிதாக்கி அரசியல் செய்வதன் மூலம் திமுகவுக்கு எதிரான வலுவான கூட்டணியை கட்டமைக்க முடியும் என அதிமுகவும் பாஜகவும் நம்புகின்றன. அதனால் கரூர் சம்பவத்தின் பின்னணியில் திமுக தரப்புதான் இருக்கிறது என்றும் சொல்லும் தவெகவினர் கருத்தை அதிமுகவினரும் பாஜகவினரும் வழிமொழிகின்றனர். நடந்த சம்பவம் குறித்து விசாரிக்க அமைக்கப்பட்டிருக்கும் ஒரு நபர் கமிஷனின் விசாரணை நியாயமாக இருக்காது, விசாரணையை சிபிஐ வசம் ஒப்படைக்க வேண்டும் என்றும் ஒரே குரலில் பாஜகவும் அதிமுகவும் சொல்வதன் பின்னணியில் கூட்டணி கணக்குகளே உள்ளன. இந்நிலையில் கரூர் சம்பவத்துக்கு ஆறுதல் சொல்லும் விதமாக விஜயிடம் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசியுள்ளது தமிழகத்தில் என்டிஏ கூட்டணியில் விஜயும் இணையலாம் என்று கூறப்படுகிறது. விஜயுடனான தனது பேச்சில் அதை உணர்த்திய அமித்ஷா, கரூர் சம்பவத்துக்கு பின் உங்களுக்கு அச்சுறுத்தல் கூடுதலாக்கியுள்ளது, அதனால் ஏற்கனவே வழங்கும் மத்திய அரசு பாதுகாப்பை பலப்படுத்த திட்டமிட்டுள்ளோம் என்று தெரிவித்துள்ளார். கரூர் சம்பவத்தில் திமுகவை முழுமையாக குற்றம் சாட்டுவதால் அக்கட்சியினர் விஜய் மீது கோபத்தில் இருப்பார்கள். அதனால் தவெக தரப்பில் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய பிரச்சார கூட்டங்களில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் என்று விஜயிடம் எச்சரித்துள்ளார் அமித்ஷா. இதன் தொடர்ச்சியாக தற்போது விஜய்க்கு மத்திய அரசு வழங்கி வரும் சிஆர்பிஎஃப் பாதுகாப்பை இரண்டு மடங்காக்கும் வேலைகளை மத்திய உள்துறை அமைச்சகம் துவங்கியிருக்கிறது. நெருக்கடியான சூழலில் ஆதரவாக இருப்பதன் மூலம் தவெக தலைவர்களும் தொண்டர்களும் அதிமுக பாஜக தவெக கூட்டணிக்கு தலைமையை வலியுறுத்துவார்கள் என திட்டமிட்டு அதற்கேற்ப காய்களை நகர்த்துகிறார் அமித்ஷா என கூறப்படுகிறது. ஒருவேளை எதிர்க்கட்சியினர் கோரிக்கை விடுப்பது போல கரூரில் நாற்பத்தி ஒன்று பேர் பலியான சம்பவத்தின் விசாரணை சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்டால் சிபிஐ அதிகாரிகளை வைத்து திமுகவினருக்கு நெருக்கடி கொடுக்கும் வேலைகளையும் செய்ய அமித்ஷா தரப்பு திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விஷயத்தில் அமித்ஷா நினைப்பது போல எதுவும் நடந்துவிடக் கூடாது என்ற பதற்றத்தில் திமுக தரப்பு அச்சத்தில் உள்ளது. கரூர் வழக்கை சிபிஐ கையில் எடுத்தால் நிச்சயம் அது திமுகவுக்கு பாதகமாக அமையலாம். தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி உள்ளிட்டோரை விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வந்து மொத்த திமுகவையும் தேர்தல் வேலை பார்க்க விடாமல் பாஜக செய்துவிடும் என அமித்ஷாவின் திட்டங்களை அறிந்த திமுக தலைவர்கள் தலைமையிடம் எடுத்து கூறியுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த விஷயத்தை சாதுரியமாக எதிர்கொள்வதே நமக்கு நல்லது என முதல்வர் மு க ஸ்டாலின் நம்புகிறார். அதனால் இந்த விஷயத்தில் வேகமாக செல்ல வேண்டாம் என பாஜக தரப்பையும் அமித்ஷாவையும் இரு தரப்புக்கும் நெருக்கமானவர்களை கொண்டு சமாதானப்படுத்தும் முயற்சியிலும் திமுக தரப்பு களமிறங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.